அது ரெண்டுமே படி படினா தேவர் மூவரும் நடு நடுகிற. அது ரெண்டுமே படி படினா தேவர் மூவரும் நடு நடுகிற. நானே உலக ராட்சகன். இந்த நாட்டில் யாவரும் போட்டிட வணங்க நானே உலக ராட்சகன்.
நானே உலக ரட்சகன். இந்த நாட்டில யாவரும் ஆகிட நானே உலக ரட்சகன்.
ஒரு மணி வேணுமே ஒரு மணி மாத்தி சில கொடுமா என்னோட மூச்சியா.
நீங்க ஒருவரை பார்த்து ஒருவரை என்ன போட்டு
ஒரு மணி வேணுமே ஒரு மணி மாத்தி சில கொடுமா என்னோட மூச்சு கண்ணன் முந்த கைய விளக்கு நானே உலக ராட்சகன்.
நானே உலக ரட்சகன். இந்த நாட்டில யாவரும் வாங்கிட நானே உலக ரட்சகன்.
ஏழு கடமையா இதுகள் வைப்பேன், ஏழு கடமையா இதுகள் வைப்பேன். எந்த கொடுமை ஈஸியால் மாட்டுவேன்.
நானே உலக ரட்சகன். நானே ஆ
ஆண்டவரை சிண்டவரை என்னோர் கண்டோர் கதி கலங்கின பொன்னவன் நெஞ்ச பெருகின. அப்படி இருக்க இந்த தென்னிலங்கை ஆளக்கூடிய ராவணேஸ்வரன் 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 அப்படி இருக்க இந்நாட்டிலே என்ன வெல்லவா கொல்லுவா ஒருவரும் கிடையாது. அப்படி இருக்க எங்களுக்கு நிகர் யாரு?
எத்தனைக்கு நிகர் யாரு?
எந்த நிகர் யாரு? இருந்தாலும் என்னிட்ட கூறு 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 எந்த நிகர் யாரு?
எத்தனைக்கு நிகர் யாரு? இருந்தால் எண்ணிட கூறு கூறு. எத்தனைக்கு நிகர் யாரு?
கண்டு நடுங்கிட
தேவர மூவரை கண்டு கழிக்கிற
கண்டு நடுங்கிட எங்களுக்கு நிகர் யாரு?
இருந்தால் எண்ணிட கூறு கூறு. எத்தனைக்கு நிகர் யாரு?
அது போகட்டும். எனக்கு முன்பதாக வரக்கூடிய அவள் காலனை காண வேண்டும். யாருங்க?
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி வந்து நின்னா முன்னாடி.
விதவிதமா சோப்பு தீப் கண்ணாடி எங்க அக்கா பொண்ணு வந்து நின்னா முன்னாடி.
விதவிதமா சோப்பு சீப்பு
கண்ணாடி எங்க அக்கா பொண்ணு வந்து நின்னா முன்னாடி.
எப்போதுமே
காதல் ஒரு கண்ணாடி, அத உடைச்சிடாம பாக்குறவ கில்லாடி. ஏன் அக்கா பொண்ணு அண்ணல நான் வச்ச பாரு நெஞ்சில.
நான் நெஞ்சு போட்டு டாவு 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 டா சத்திவேலு பொட்டா தூக்குமா நீ சாவு.
யாரு நானா? யாரு யாரு பட்டா? யாரு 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 யாரு? அப்ப நான் என்ன போட்டியோ?
இல்ல நீ பொட்டை கிடையாது பாடு.
யார் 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 யாரு யாரு பாடு வாடையா?
ஏய், என்ன ஆம்பளை அடிக்கிற மாதிரி அடிக்கிறாரு?
அப்ப நான் பொட்டியாவா?
யாரு யாரு?
யாரு இல்ல
அப்ப நான் என்ன பொட்டியோ? ஓ
நானாச்சும் ஒரு தடவை தான் சொன்னேன் பொட்டியான்னு. இல்ல நான் பொட்டியா நான் பொட்டியா நான் பொட்டி.
ஆ ஆ ஓ அப்ப யாரு யார் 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 யாரு?
அப்ப நீ பொட்டதான்
ஏண்டா
ஓ டேய் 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 வாடா
போடா போடா.
வாடா.
என்ன
ஏய் எஜமான்டா.
வர முடியாது போடா.
டேய் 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 வாடா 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 வாடா.
இல்ல வடை இல்ல போண்டா.
டேய் டேய் வாடா என்று உரைத்தேன்.
வர முடியாது போடா. கூட்டம் வேணாம் ஒன்னே வேணாம்.
டேய் டேய் வாடா கம்னட்டியா.
என்ன
எங்க போறா?
என்ன எங்க போறான்?
எங்கடா போறா? ஓ வீட்டுக்கு போறியா?
வீட்டுக்கு போறான். ஆமா.
டேய் ஆடா கம்னட்டியா, இது போல பாதியில நாடகத்தை விட்டு போறியா, இதெல்லாம் உனக்கு நியாயமா?
நீ ஆளுன்னா வச்சு ஆளு இல்ல
ஓ டேய் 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 நீ மேல வரியா இல்ல நான் கீழே வருவா?
எனக்கு கீழே வந்து அடிக்கிறோம் பொட்டை,
டேய் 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 என்ன கீழே வந்து அடினா போட்டடா.
கீழே வந்து அடிக்கிறோம் பொட்டை.
சரிடா, உன்னை கீழே வந்து அடிச்சா தானே போட்டா. சரி அது போகட்டும். இப்போ நான் உன்னை என்ன செய்தேன்? எதற்காக கோச்சுக்கின்னு போற?
கூத்தாட தானே இட்டுன்னு வந்த, இங்க மாநகர அடிக்கிறதுக்கு இட்டுன்னு வந்த.
ஆமாண்டா. டேய் நான் நடிக்க பிறந்தவன்.
இல்லை உங்க ஓத்தா நான் ஒரிஜினல் பார்த்து எங்க அண்ணா மாநகர பெத்து போட்டான்.
அடாடா கம்யூனிட்டியா. டேய் காவல்கார பையனா நீ? எஜமா நான் நடிக்க பிறந்தவன். எஜமா ஏதாவது தவறு யாரு? காவல்கார தவறு செய்தது யாரு தண்டிக்கணும்? எஜமா நான் தானே கேட்கணும்.
ஆமாங்க
ஓ டேய் அது போகட்டும். டேய் நீ வரத வர, நீ வராம கூட போயிடு. நான் நீ வந்தீங்க ஒண்ணுமே பண்ண போறது கிடையாது.
சொல்லுங்க.
நான் டேய் நீ போறத போற போயிடு.
ஆ
உன் இடத்து இரண்டு லட்ச ரூபாய் பணம் கொடுத்தோம்ல,
யாரை வச்சுன்னு பணம் கொடுத்த?
யாரா?
யாரை வச்சுன்னு பணம் கொடுத்த?
உங்க அம்மாவை வச்சுக்கணும் பணம் கொடுத்தேன்டா.
எங்க அம்மா வச்சுன்னு தானே பணம் கொடுத்தா. எங்க அம்மா இட்டுன்னு கூத்தாடுறேன்.
ஆமாண்டா. டேய் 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 அட கம்யூனிட்டியா, தப்பா நினைக்காத.
ஆ
உங்க அம்மாவை எதுக்கு வச்சுன்னு குத்தேன்? சாட்சிக்கிடா.
சாட்சிக்கு வச்சு குத்துங்க.
ஆமாண்டா. டேய் இந்த மாரி நீ ஆடத்த ஆட போறியா? நீ போனா போடா. ஏய் உன்ன மாரி ஒன்பது பவுனா செய்யற கம்பெனில இருக்கிறான்.
நீ ஒன்பது தான் வச்சு நான் ஆடுவேன்.
டேய் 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 ஒன்பது வச்சு ஆடனா கம்யூனிட்டியா அடிக்க மாட்டேன். வாடா
லோ படிக்கிறேண்ணா நம்பி வரலாம் மேல.
ஆ வாப்பா. ஆ வரலாம் வா.
வாடா வாடா வாடா, அடிக்க மாட்டேன் வாடா. நான் சொன்னா கீழே வந்து அடிக்கிறவா? ஆ கீழே வந்து அடிக்க, கீழே வந்து அடிக்கிறவா? கீழே வந்து அடிக்க யாரு யாரு?
ரொம்ப அடிக்காத, கொட்டை மேல ஏறி போகுது.
எது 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 எந்த எந்த ஏ அடா மடையா, நான் யார்? நான் எப்படிப்பட்டவன்? என் வீரம் என்ன? என் வேகம் என்ன? சொல்றா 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 சொல்றா.
ஐயோ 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 எதுமோ இப்ப பின்னாடி பண்ணல வேலை, அது கொஞ்சம் முன்னாடி பண்ணி விடா.
ஓ ஓ எது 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 ஏய் ஓ ஓ உனக்கு ஒரு அண்ணா யாரா வா?
எதுமோ நான் வந்துட்டேன். எனக்கு ஒரு அண்ணங்காரன் இருக்கான். ஆமா, எங்க அண்ணங்காரன் கூப்பிடுங்க.
ஓ ஏய் வர சொல்றா. டேய் யார் அங்க?
அண்ணோ,
போட்டா மூஞ்சியில கைய வைக்க, போடாம மூஞ்சில ஏன் கைய வைக்க, போட்டா மூஞ்சியில கைய வைக்க, போடாம மூஞ்சில ஏன் கைய வைக்க, உன் புத்தி கட்ட தலையில அப்பு.
யாரு நானோ? நோதா நோதா ஏடா ஏடா வாயா வாயா வாயா. ஓய் நாடா
எட்ட போய் வாங்கடா, கண்ணுல பிசுறு அடிக்குது.
ஓய் அடிக்கிற தேவடியா போய் ஒழுங்கா செய்ய பாட போட்டேன்.
யாரோ அப்ப நான் என்னடா தவிடியா பையனோ?
இல்ல நீ பாடு கோலு.
யார் யார் யார்
ஐயோ இவன் மென்டல் போகுதுடா இவன்.
யாரா நானா?
ஐயோ ஐயோ
அப்ப நான் என்ன மென்டலா?
வைத்தியம்
நான் மென்டலா? அப்ப நான் மென்டலா?
இல்ல வைத்தியம்.
நான் மென்டலாடா? நான் மென்டலா?
நீ மென்டல் கிடையாது, உங்க அம்மா நாங்க தான் மென்டல்,
ஓ யாடா யாரு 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 அவங்க அண்ணன் வந்து மென்டல மென்டல்.
நாங்க தான் மென்டல்.
யாரு மென்டல? யாரா மென்டல?
ஏய் முன்னாடி அவன் மேல கை எடுறா பாக்கலாம். நீ முன்னாடி அவன் மேல கை வச்சு பார்க்கலாம்.
அதா கை வையா.
ஆ அவன் மேல கை வச்சு பாரு நீ.
டேய் பைய அவன் மேலதானா?
ஆ
இப்ப பாரு, ஒரு வாட்டினா, ரெண்டு வாட்டி, மூணு வாட்டி, நாலு வாட்டி, அஞ்சு வாட்டி வச்சு.
முன்னாடி வச்சு பாறான் பாக்கலாம்.
எதா
ஏய் வாய மூடுறா, அந்த
முன்னாடி வச்சு பாறான் பாக்கலாம்.
எது முன்னாடி யார் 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 யார்
செவடியா பையன் தான் மாரகாட்சி.
ஆமா நீ தேவடியா பையன் நீ?
யார் ஆமாண்டா, எப்ப பார்த்தாலும் நான் தான் இந்த கம்பெனில பணம் வாங்கிக்கிறேன்.
அவன் சொல்லி கிடக்குறானே உன்னை அடிக்க அடிக்க. ஆமா நான் அவன்
எங்க அம்மாவெல்லாம் ஏன் வச்சுக்கிறீங்க? ஆ எங்க அம்மா ஏன் வச்சுக்கிறீங்க?
எம்மா ஆத்திக்கு எம்மா.
ஏய் என்னடா திசியா?
ஐயோ
டேய், உங்க எஜமா இப்படி அடிக்கிற வேத்துக்கு என்ன சாப்பிடுறாரு?
ஐயோ ஆத்திக்கு கம்முனு.
டீ சொல்றாரு.
ஏய் என்னடா?
எம்மா எம்மா இந்த மூணுமே அத்திக்கிச்சு.
ஓ ஐயோ டேய் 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 நான் கேளா கேளா நானும் கேளா.
டேய் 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 டேய், என்னடா டேய்ப்பா, நல்லா தானே வந்தா?
ஐயோ ஐயோ எம்மா என் பொண்டாட்டி விடுவா விட்டா விடுவா,
விடுவா.
ஓ டேய் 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 அவன் என்னடா உள்ள வச்சுங்கிறா?
என் மாமியார் கட்சி விட மாட்டாளு.
டேய் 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 சொல்றா சொல்றா, பயமாக்குது சொல்றா.
நிஜமா வெளியில மூணு பட்டை அண்ணா ஒரு போட்டிருந்தேன், அது அத்திக்கிச்சு.
ஓ ஆ ஆடா கம்மியா. இந்த மூணு பாட்டு அருணா கயிறு அருணா கயிறு கயிறுங்கடா.
இது உள்ள சொருகிச்ச பாரு.
எது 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 எது
ஆ உள்ள கட்ட மாட்டீங்க.
ஏய் மூஞ்ச அவனே பார்த்தாது என்ன அது முன்ன ரெண்டு களைப்பை நிக்குது அது.
ஐயோ எஜமா, அந்த கதையா கேக்குறா?
ஓ என்னடா?
ஐயோ எஜமா, இந்த கதை பெரிய கதை.
ஓ பெரிய கதையா?
ஆமா
ஏய் அப்படி என்னடா நடந்தது?
எஜமா, எங்க வீட்டு பக்கத்துல ஒருத்தன் கோபால் ஒருத்தன் இருக்கிறான்.
ஓ உங்க வீட்டு பக்கத்துல ஒரு கோபால்னு ஒருத்தன் இருக்கிறான்.
ஐயோ அம்மா, அவன் போண்டா வண்டி ஒன்று வச்சுன்னுக்குறான்.
வாண்டா வாண்டியா?
ஆ ஓ
ஆடா கம்னட்டியா, ஈர ஈர வாண்டாடா.
ஆ அதான் அதான் எஜமா, அதை வச்சுன்னு புரு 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 முருகிறான்.
ஓ ஓ அது எப்படியா? இங்க தான் புரு புரு இங்க தான் இருப்பாங்களா?
அதான் முருகின்னு கிடக்குறான்.
எங்க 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 முறுக்குறாங்க?
ஐயோ அவன் முருகின்னு ஆ முறுகி முறுகி காட்டுறான்.
ஏய் உன் இடத்துல முறுக்கி முறுக்கி காமிக்கிறான். ஓ வந்தா காட்டுறான், அடசீன காட்டுறான்.
உங்களை பந்தா காட்டுறான். ஆளு ஐயோ சீனு காட்டுறான். உம்மால எனக்கு அடி டென்ஷன் தாங்க முடியல.
இல்ல நீ சொல்லு, உன்னை வேணா சொல்ல.
ஆ
வார்த்தைக்கு உங்க அம்மால கோத்தா அதுன்னா அது எது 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 எங்க தந்தாடா எங்க தந்தாடா மாடியா?
அது தன்னால வர்றது. உங்க அம்மா சூத்த கீசுவான் போகுது இன்னைக்குள்ள.
டேய் பேச்சு சுத்தமாக இருக்கணும்.
ஆ எஜமா, அவன் சீனா காட்டி நிற்கிறான்.
ஓ உன் இடத்தில் சீனை காமிக்கிறான்.
நான் என் பொண்டாட்டிய போய் கும்முறு கஞ்சி காட்டினேன்.
உன் பொண்டாட்டியா? டேய் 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 அடா கம்னட்டியா, அவன் உன்னிடத்தில் சீனை போட்டு ஏன்டா உன் பொண்டாட்டி ஏன்டா அடிக்கிறா?
ஆமா. ஆ ஆ அவன் வீட்டுல பார்த்து அவன் போண்டா வண்டி வாங்கி கொடுத்துக்கிறாங்க.
டேய் டேய் அடா கம்னட்டி ஈர ஓண்டாடா.
ஆ வாங்கி கொடுத்துக்கிறான். அவன் எவ்வளோ சீனு காட்டுறான்.
ஓ
உங்க அம்மா வீட்டில் எனக்கு முன்னாடி வாங்கி கொடுத்துக்கிறான்.
ஓ உன் மனைவிடம் போய் கேட்கற.
ஆ ஆமா.
அவன் வீட்டுல அவன் பொண்டாட்டி வர சொல்ல அவங்க தாய் வீட்டுல இருந்து ஹீரோ ஹோண்டா பைக் எடுத்து வந்தாங்க.
ஆ ஆ என் பொண்டாட்டி வீட்டில் எதுவுமே வாங்கி தரல.
எதுவும் வாங்கி தரல.
அவளை அடிச்சு வச்சு அமுச்சு விட்டேன் வாணு வாடின்ட்டு.
டேய் வாங்கி வாடி அடிச்சு அமுச்சு விட்டேன்.
ஆமா, அவ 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 போய் அந்த பிளிச்சரு பிளிச்சர் எடுத்துன்னு வந்தான்.
பில்ச்சிரா?
ஆ
அதுனாடா காரமா பில்ச்சிரா?
அண்ணா ஓ ஓ ஆ ப பல்சரு பல்சரு வாங்கின்னு வந்துட்டான்.
டேய் அடா கம்னட்டியா பல்சரா கம்னட்டியா பல்சரு. டேய்
நான் அந்த பையனுக்கு நான் போய் புர்ரு புர்ரு முருகிறேன்.
அவன் எதிர்த்த நீயும் முரு வந்து முறுக்கற.
ஆ முருகி நிற்கிறேன்.
ஆமா.
அவனை போய் கெத்தா பையா, ஏய் உங்க அம்மால ரேஸ் வரியா?
ஆ ஏய் யாரா யாரா யாரடா?
ஏய் வட்டா ரேஸ் வரியா? ஏய் வர்றியா இல்லையா?
டேய் யாரா யாரடா?
உங்க அம்மா அச்சு காதிங்கன்னா கீழே அம்மா உன் மூஞ்சில என் போடா ஏய் அச்சு மூஞ்சியெல்லாம் வச்சிருவான் நான்.
டேய் யாரா என்னடா யாரா?
அவனை அவனை கேட்க
என்னன்னு வந்து
கை வாட்டமா நிற்காது, அப்படி வந்துரு.
ஆ
அவனை போய் கேட்குறேன், கூப்பிடுறேன்.
டேய் அவன் இடத்துல போய் ரேஸ் கூப்பிடுறேன். ஓ வாடா வச்சுக்கலான்ட்டான்.
கேட்டா நான் வாடா வச்சுக்கலான்ட்டான். ஆ நானும் அவனை ரேஸ் அடி முறுக்குறோம்.
ஓ முருகங்க.
அடியப்பா முறுக்கின்னு போகிறோம்.
ஓ
வரும்போது நூறில் போன போகும்போது வரும்போது நூற்றி எட்டில் வரோம்.
ஓ அது நாடாது. போகும்போது நூறுல போன வரும்போது நூத்தி எட்டு வர அதுல எட்டு கூடிங்குது.
அது எஜமா நான் முறுக்கின்னு போனேன்.
ஓ முருகனு போன வண்டி கண்ட்ரோல் வரல முருங்கை மரத்துல.
ஐயோ வண்டி எனக்கு கண்ட்ரோல் வரல. எத்தனை பேர் முருங்கை மரத்தில் போய் விட்டேன். ஆமாம் விட்டு அதில் பட்டாடி தான் இது.
ஆ அப்ப என்னடா ஆச்சா? எதியா அதான் ரெண்டு கலப்பி வந்து நிக்குதா?
இதா ஆ
இதெல்லாம் ஒரு கதைன்னு நான் என்ன கேட்டுக்கிறேன். காமெடியா ஏய், நான் யார் எப்படியாப்பட்டவன் தெரியுமா?
ஆ ஆ
என் நாட்டிலே அறுபதாயிரம் வீதிகள் உள்ளது.
ஆ
எப்படி? அறுபதாயிரம் வீதிகள்.
ஆ
ஓ, அந்த அறுபதாயிரம் வீதிகளே ஒவ்வொரு வீதிக்கும் அறுபதாயிரம் சிவலிங்கங்கள்.
ஆ சிவலிங்க.
ஆமாண்டா, ஒவ்வொரு வீதிக்கும் அறுபதாயிரம் சிவலிங்க ஆலயங்கள் உள்ளன.
ஆ ஆ ஆ
அப்படி இருக்க நான் யார்? அனுதினமோ அரிய கொடி ஈசனை கோரி தவத்தில் புரிவதும் ஈசனை நினைத்து மனதோடு பக்தியோடு தூக்கி கொண்டிருக்கிறேன்.
ஆமாய்யா. ஆ ஆமா.
அப்படி இருக்க இவ்வுலகிலே என்ன வெல்லுவா கொல்லுவா ஒருவரும் கிடையாது.
எவனால முடியாது.
ஆமாண்டா.
ஆ ஆ ஆ
டேய், நான் யார் எப்படியாப்பட்டவன் தெரியுமா? டேய், என் பத்து கரங்கள் பத்து சிரத்து பெற்றவன் நான்.
ஆம், நீங்க பத்து சிற.
எப்படியா? பத்து சிரம் பத்து சிரம் பலம் பெறவிட்டவன் நான்.
ஆமா ஆமா.
அது மட்டும் கிடையாது, இருபது கரங்கள் பெற்றவன் நான்.
ஆ ஆமா.
அப்படி இருக்க என்ன வெல்லுவா கொல்லுவா ஒருவரும் கிடையாது.
ஆ ஆமா ஐயா.
டேய், இப்போது எங்க செல்ல வேண்டும்?
ஆ ஆ
எனக்கு நிகர் எவனாவது இருக்கிறான்னு நான் பார்க்க வேண்டாம்.
ஆமா ஐயா.
அப்படிதானே புறப்பட்டு போகலாம்.
ஆ.
சம்போ மகாதேவா, நமோ நாராயணா நாராயண நாராயணா. கோவிந்த போடடா, குறை உனக்கு ஏதடா?